இன்றைய ஆன்மீக செய்திகள். தமிழகத்தில் நடந்த முக்கியமான சில ஆன்மீக நிகழ்வுகள் குறித்து இந்த காணொளியில் பார்க்கலாம். பிரசித்தி பெற்ற சபரிமலையில் மலையாள விருச்சக மாதத்தின் திருக்கார்த்திகை தினமான நேற்று கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. மங்கள இசையோடும் சரண கோஷ முழக்கங்களோடும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீப தரிசனம் செய்தனர். மகாதீப தினத்தன்று ஜோதி பிழம்பாய் பக்தர்களுக்கு காட்சியளித்த அண்ணாமலையாரை ஆற்றுப்படுத்தும் விதமாக ஐயங்குளத்தில் சந்திரசேகரர் தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் கடும் குளிரிலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் சோழீஸ்வரர் கோயிலில் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. கிரிவலத்தை திருவாடுதுறை ஆதீனம் வேலப்ப தம்பிரான் தொடங்கி வைத்தார். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் கார்த்திகை திருவிழாவையொட்டி சொக்கப்பனை ஏற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருமலையில் கார்த்திகை தீப திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மலையின் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறு அடி உயர உச்சியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோயிலில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. இதற்காக சுமார் எழுநூறு கிலோ நெய்யும் ஐநூறு கிலோ திரியும் பயன்படுத்தப்பட்டன. தீபத்தை தொடர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் ஆதிகேசவ பெருமாள் சன்னதி அருகில் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் வைணவ திருக்கார்த்திகையை முன்னிட்டு சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் பௌர்ணமி தினத்தில் கார்த்திகை தீப விழாவை ஒட்டி இரவு ஐந்து இடங்களில் சொக்கப்பனை தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
திருவையாறில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான அறம் வளர்த்த நாயகி உடன்நாயகி ஐயாரப்பர் ஆலயத்தில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ஐயாரப்பர், அறம் வளர்த்த நாயகி, பிள்ளையார், முருகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபம் ஏற்றி சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஐயப்பன் கோயிலில் ஐயப்ப பக்தர்கள் பஜனையின் போது டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்கள் மீண்டு வரவும் உயிரிழந்தோர் ஆத்ம சாந்தி அடையவும் மௌன அஞ்சலி செலுத்தி வழிபாடு செய்தனர். பஜனையில் பாடப்பட்ட கருப்புசாமி பாடலுக்கு அருள் வந்து ஐயப்ப பக்தர்கள் பரவசமாக ஆடினர். திண்டுக்கல்லில் விஷ்ணு கார்த்திகையை முன்னிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் ஜலதீபம் மற்றும் மலை தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் இணைந்து மாலை ஆறு மணியளவில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் எழுப்பியவாறு பத்தாயிரம் அகல் விளக்குகளை ஏற்றினர். இதனால் கோவில் முழுவதும் அகல் விளக்குகளின் ஒளியில் ஜொலித்தது.